காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 75. உயிர் பிரிகிறவனுக்கு உயர் உதவி. இங்கேதான் சாகிர ஸ்திதியில் இருக்கிற ஒரு ஜீவனுக்கு மற்றவர்கள் பண்ணுகிற பெரிய பரோபகாரம் வருகிறது. அந்த ஜீவனை பரமாத்மாவிடம் அனுப்பி வைக்கிற பரம உத்கிருஷ்டமான பரோபகாரம். இயற்கையாக ஒருத்தனுக்கு அந்திமத்தில் ஏதாவது கண்ணா பின்னா நினைப்புகளே வரலாம். ரொம்ப பேருக்கு அப்படித்தான் வருகிறது. அல்லது ஸ்மரணையே தப்பி போய்விடலாம். ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் பக்கத்தில் இருக்கிறவர்கள் பகவன் நாமாவையே கோஷித்து கொண்டிருந்தால் அது அவனை மற்ற நினைப்பிலிருந்து இழுத்து கொண்டே இருக்கும். ஸ்மரணை ஏதோ லவலேசம் ஒட்டி கொண்டிருந்தால் கூட அந்த உள் பிரக்ஞையில் ஒருவேளை ஈஸ்வர நாமா சுரீல் என்று ஒரு தைப்பு தைத்தாலும் தைக்கும். அவனுக்கு தானாக பகவான் நினைவு வராமல் வாழ்நாள் முழுவதும் நினைத்த விஷயங்கள்தான் அந்திமத்திலும் நினைவுக்கு வந்தாலும் மற்றவர்கள் இப்படி நாமோச்சாரணம் பண்ணினால் அதனாலேயே அவனுக்கு மற்ற நினைவுகள் அமுங்கி பகவானின் நினைப்பு ஏற்படும்படி பண்ணலாம். நாம் எங்கேயோ ஒரு பீச்சுக்கு போகிறோம் அல்லது சினிமாவுக்கு போகிறோம், கண்டதை நினைத்து கொண்டு அரட்டை அடித்து கொண்டுதான் போகிறோம். ஆனால் போகிற வழியில் ஏதாவது ஒரு சத்சங்கத்திலிருந்து ஹரஹர மகாதேவா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்கிற மாதிரி ஒரு கோஷம் வந்தால் சட்டென்று நம்முடைய கண்ணா பின்னா நினைப்பு போய் பகவன் நாமா க்ஷணகாலம் மனசுக்குள் போய் நம்மை கொஞ்சம் உருக்கி விடுகிறது. நாமாவுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. ஆனதால் வாழ்க்கை போராட்டத்தின் முடிவிலே ஒரு ஜீவாத்மா உயிருக்காக போராடி கொண்டு மனஸ் நாலா திசையிலும் அலைப்பாய்கிற போது அல்லது ஸ்மரணை தப்பிக்கொண்டிருக்கிற போது பக்கத்திலே இருக்கிறவர்கள் பகவன் நாமாவை கோஷித்து கொண்டிருந்தால் அது அந்த ஜீவாத்மாவை அதன் மூலமான பரமாத்மாவிடம் இழுப்பதற்கு ரொம்பவும் சக்திகரமான வழியாக இருக்கும். ஒருத்தன் எத்தனை துன்மார்க்கத்தில் போனவனாய் இருந்தாலும் அந்த கடைசி நாளில் இந்த சம்சாரத்திலிருந்து தப்புவதற்கு பகவானை பிடித்து கொள்ள தவிக்கத்தான் செய்வான். அவனுக்கு தானாக அந்த தாபம் வராவிட்டால் கூட நாம் உண்டாக்கி தந்துவிட்டால் பிடித்து கொண்டு விடுவான். இப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோ என்ற மாதிரி அந்த அந்திம சமயத்தில் எல்லா பந்துமித்திரர்களையும் விட்டுவிட்டு புறப்பட்டே ஆக வேண்டும் என்னும்போது அவன் ஒருத்தனே பந்து என்று எந்த ஜீவனும் புரிந்து கொள்ளத்தான் செய்யும். புரிய வைக்காமல் கர்ம வாசனை அதை நாலா தினுசில் பீத்து பிடுங்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் சுற்றியிருப்பவர்கள் பகவன் நாமாவை சொல்லிக் கொண்டிருந்தால் சட்டென்று அது ஒரு லகான் போட்டு அந்த சாகிற ஜீவனின் நினைப்பை பகவானிடம் திரும்பும்படி பண்ணலாம். அந்த சமயத்திலேயே பிராணன் ஒடுங்கிவிட்டால் அவனை பரமாத்மா எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். கீதையில் அவர் அப்படி வாக்கு கொடுத்திருக்கிறார். வாழ்நாள் முழுவதும் நினைக்கிறானா நினைக்கவில்லையா என்பதை பாராட்டாமல் இர்ரெஸ்பெக்டிவாக கடைசியில் எதை நினைத்தாலும் அதை அடைகிறான் என்று அவர் சொல்லிவிட்டதால் இந்த ஜீவன் எப்படி வாழ்க்கை நடத்தியிருந்தாலும் கடைசியில் அவரை நினைத்து விட்டதற்காக அதை அவர் எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். கடைசி நேரத்தில் அடியோடு நிராதரவான ஒரு ஜீவனுக்கு உண்டாகிற தாபத்தோடு சுற்றி இருக்கிற நமக்கும் அது கடைத்தேற வேண்டுமே என்பதில் ஹிருதயபூர்வமான கவலை இருந்து பகவானை பிரார்த்தித்து கொண்டு நாமாவை சொன்னால் அதற்கு பலன் இராமல் போகாது. எல்லா பரோபகாரங்களையும் விட உத்தமமானது ஒரு ஜீவனை பரமாத்மாவிடம் சேர்க்கிறதுதான். ஆகையால் நாம் செய்கிற நாம உச்சாரணத்தால் அந்திமத்தில் ஒரு ஜீவன் பகவானை நினைக்கும்படியாக பண்ணி அதனால் பகவான் அந்த ஜீவனை எடுத்துக்கொள்ள செய்துவிட்டால் அதை போன்ற உபகாரம் வேற எதுவும் இல்லை. கடைசி கால ஈஸ்வர ஸ்மரணை ஜன்மாவை அப்படியே அழித்து விடாவிட்டால் கூட பரவாயில்லை, நிச்சயம் அது பாபத்தை பெரிய அளவுக்கு அலம்பி விட்டுவிடும். இதை பற்றி சந்தேகமில்லை. பகவன் நாமா மனசுக்கு உள்ளே ஊறி விடுகிற போது பாபத்தை நிச்சயம் கழுவிவிடும். ஆனதால் பகவன் நாமாவோடு கண்ணை மூடுகிறவன் ஜன்மாவே இல்லாமல் விடுபட்டு விடுகிறான் என்று வைத்து கொள்ளாவிட்டாலும் மறுபடியும் பாப ஜன்மா எடுக்கவே மாட்டான், நல்ல புண்ணிய ஜன்மாவாக எடுப்பான் என்பது நிச்சயம். புண்ணிய ஜன்மா என்றால் பணம், காசு, அழகு, ஒசந்த ஜாதி இதுகளா? இல்லை. இந்த ஜன்மா முடிவிலே வந்த பகவத் ஸ்மரணை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து அடுத்த ஜன்மாவிலும் எப்போது பார்த்தாலும் இருக்கும்படியான சூழ்நிலையும் மனநிலையும் கொண்டதுதான் புண்ணிய ஜன்மா. அப்படி எடுத்து அந்த ஜன்மத்தோடாவது சொந்த முயற்சியினாலேயே சம்சார நிவர்த்தியை சம்பாதித்து கொள்ள ஒரு ஜீவனுக்கு இந்த ஜென்மத்திலேயே அந்திம நேரத்தில் நாம் நம்மாலான சகாயத்தை பண்ண வேண்டும். இந்த மகா பெரிய தர்மத்தை, ஈடில்லாத உபகாரத்தை முதலில் சொன்னேனே, வார வழிபாடு, ஜீவாத்ம கைங்கரியம், மற்ற பரோபகாரங்களுக்காக சங்கமாக சேர வேண்டும் என்று இந்த சங்கத்துக்காரர்கள் தவறாமல் செய்ய வேண்டும்.